கூட இருந்தவனே ரெண்டு கோடி ரூபா பணத்தை ஏமாத்திட்டு நம்மளை கடன்காரன் ஆக்கிட்டானே. இதுக்கு மேலே நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது. யார் யா நீ? சூசைட் பண்ண போற, என்ன காப்பாற்ற வந்தியா?
ஐயோ சார், நீங்கள் குதிங்க, நான் அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது. வீட்டுக்கு ஒரு கால் பண்ணோம், கொஞ்சம் மொபைல் தரீங்களா? சார் இந்த பக்கம் புதரா இருக்கு, இந்த பக்கம் நிறைய பாறை, இந்த பக்கம் குதிங்க. சார் லைனே கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்?
யோ, என் மொபைலை குடியா, நான் சூசைட் பண்ணிக்கணும்.
சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்ன அப்படியே உங்கள் வண்டியில் கோயில்கிட்ட ட்ராப் பண்ணுறீங்களா? சொர்க்கத்துக்கு போவீங்க சார்.
சொர்க்கத்துக்கா? சரி வா, சாவறதுக்குள்ள ஒரு நல்லதை பண்ணிட்டு சாவறேன்.
சார் வாங்க சாமி கும்பிட்டு வரலாம்.
நீ போய் கும்பிட்டு வாயா.
சார் அர்த்தநாரீஸ்வரர் சார், சும்மா வாங்க போகலாம். சார் சாமி கும்பிடுங்க.
யோ போயா கம்முன்னு.
சார் வாழ்க்கைன்றது
யோ போயா.
கடவுளே, சூசைட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களை எதுக்கு இந்த உலகத்தில் பிறக்க வைக்கிற?
யோ வாயா சும்மா.
தற்கொலை பண்ணியே ஆகணுமா?
யோ போயா.
கேட்டுச்சா? எல்லாம் செட் பண்ணியாச்சு, முடிஞ்சா போய் குதிச்சுக்க.
இவன் ஒருத்தன். ஹலோ,
ஏங்க, உங்க ஃப்ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வந்துட்டாருங்க. சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
என்னடி சொல்ற? நம்பவே முடியலையே.
என்னாச்சு?
என் ஃப்ரெண்டு எல்லா பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டானாமா.
பார்த்தீங்களா? இதே நீங்கள் சூசைட் பண்ணியிருந்தா பணம் வர தெரியாமே இறந்துருப்பீங்களா? தேவையில்லாததுக்கெல்லாம் சூசைட் பண்ண வேண்டியது. அந்த பிரச்சனை நல்லபடியாக முடியும் போது அவங்க உயிரோடு இருக்கிறது இல்லை. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்கய்யா.
தப்பு பண்ண பார்த்துட்டுமே, நீ மட்டும் இல்லைனா எங்கேயும் உன்னை காணோம். கடவுளே, மனித உருவத்தில் வந்து என்னை காப்பாத்திட்டுப்பா.
மொபைல் இருக்கா?